தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது பாண்டிய நாட்டில் உள்ள பதினான்கு பாடல் பெற்ற சிவத்தலங்களில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பெற்ற ஒரே தலம் என்ற பெருமையுடைய திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோவிலாகும். தமிழ்நாட்டு மன்னர்களான சேர, சோழ, பாண்டியர்கள் மூவராலும் வழிபட்டு போற்றப்பட்டது என்பதும் இத்தலத்தின் சிறப்பாகும். மதுரை சோமசுந்தர கடவுள் செய்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களுள் சித்தராக வந்து திருப்புவனத்தில் வாழ்ந்து வந்த பொன்னையாளுக்கு தங்கம் கொடுத்து ரசவாதம் செய்ததும் ஒரு திருவிளையாடல் என்பதால் இத்தலம் மேலும் சிறப்பு பெறுகிறது. திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வருகை தந்தபோது வைகை ஆற்றை கடந்துதான் அக்கறையில் உள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டி இருந்தது. வைகை ஆற்றில் கிடந்த மணல் யாவும் சிவலிங்கங்களாக அவருக்கு தோற்றமளித்தன. ஆற்றை கடக்க வேண்டும் என்றால் சிவலிங்கங்களாக காட்சியளிக்கும் மணலை மிதித்து செல்ல வேண்டும் என்பதால் வைகை ஆற்றின் மறுகரையில் இருந்தபடியே இத்தலத்து இறைவன் மீது பதிகம் பாடினார். ஆற்றின் இக்கரையில் இருந்து இறைவன் திருமேனியை தரிசிக்க நந்தி மறைத்தது. இறைவன் பூவனநாதர் தனது சந்நிதியை மறைத்த நந்தியை சற்று இடதுபுறமாக சாய்த்து கொள்ளும்படி பணித்தார். நந்தியும் தனது தலை மற்றும் உடலை சாய்த்து கொண்டது. திருஞான சம்பந்தரும் பூவனநாதரை கண்குளிர கண்டு வணங்கினார். சம்பந்தர் தரிசிக்க சற்று சாய்ந்த நந்தி இன்றைக்கும் சாய்ந்தவாறே இருப்பதை காணலாம். வைகை ஆற்றின் மறுகரையிலிருந்து தேவாரம் பாடிய மூவரும் தொழுத இடம் மூவர் மண்டபம் என்று வழங்குகிறது. இவ்வாலயம் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கிறது. அம்மன் சௌந்தரநாயகி சன்னதியும் தனி கோவிலாக ஒரு சிறிய கோபுரத்துடன் உள்ளது. பெரிய கோபுரம் கடந்து உள்ளே சென்றவுடன் வரிசையாக கம்பத்தடி மண்டபம், நலமகாராசன் மண்டபம், திருவாச்சி மண்டபம், ஆறுகால் மண்டபம் ஆகியவை உள்ளன. ஆறுகால் மண்டபத்தை அடுத்து மகா மண்டபமும் அதை அடுத்து அர்த்த மண்டபத்துடன் கூடிய கருவறையும் உள்ளது. மூலவர் புஷ்பவனேஸ்வரர் சுயம்புலிங்க திருமேனி உருவில் காட்சி தருகிறார். லிங்க திருமேனியில் திரிசூலமும் சடைமுடியும் காணப்படுகின்றன. மூலவர் பின்புறம் கருவறையில் லிங்க திருமேனிக்கு பின்புறம் நட்சத்திர தீபமும் இருபத்தி ஏழு விளக்குகள் கொண்ட திருவாச்சி தீபமும் இடம்பெற்றுள்ளன. இறைவி சௌந்தரநாயகியின் சன்னதி ஆலயத்தினுள் ஓர் தனி கோவிலாக அமைந்துள்ளது. இரண்டு சன்னதிகளும் ஆலயத்தின் ஒரே மதிற்சுவரில் உள்ள சுற்று பிரகாரங்களுடன் அமைக்கப்பெற்றுள்ளன. கோவிலின் தலவிருட்சமாக பலாமரம் விளங்குகின்றது. உள்பிரகாரத்தில் பாஸ்கர விநாயகர், சுப்பிரமணியர், சூரியன், சயனப்பெருமாள், நால்வர், அறுபத்தி மூவர், சப்தமாதர்கள், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி, சந்திரன், நவகிரகங்கள் ஆகிய சன்னதிகள் உள்ளன. இத்தலத்தில் நடராஜர் சபையில் உள்ள நடராஜ மூர்த்தம் அற்புதமான வேலைப்பாடுடையது. கல்லில் வடிக்கப்பட்ட இந்த மூர்த்தம் பெரியதாகவும் அழகாகவும் உள்ளது. இங்கே பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் காட்சியளிக்கின்றனர். மதுரை மானாமதுரை சாலை வழித்தடத்தில் மதுரையில் இருந்து தென்கிழக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் திருப்புவனம் உள்ளது. மதுரையில் இருந்து ரயில் மற்றும் சாலை வழியாக திருப்புவனம் செல்லலாம். புஷ்பவனேஸ்வரர் கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்புவனம் என்னும் ஊரில் வைகை ஆற்றின் தென்கரையில் அமைந்திருக்கிறது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும்.